Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் ராஜசேகர் பாலா எடியூலேருந்து ரெகுலராக வந்து T N G S A Tamil Nadu Government Arts and Science Colleges admission சம்மந்தமான வீடியோ சீரிஸ் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸுடைய எல்லா டவுட்டும் கிளியர் மாதிரி தான் நம்ம சேனல் வீடியோஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து ரெகுலராக பாருங்கள். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்துடும். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இதே ப்ராசஸ் பண்ணிட்டீங்கன்னா சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து அழைப்பு வருது. காலேஜில் எந்த காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களோ சாய்ஸ் ஃபில்லிங்கில், அந்த காலேஜிலேருந்து கவுன்சிலிங் வர சொல்லி ஒரு அழைப்பு வருது, ஒரு கால் வருது, மெசேஜ் வருதுன்னா, அப்படி வந்தாவே நமக்கு வந்து அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆன மாதிரியா அப்படின்னு ஒரு நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு டவுட் இருக்குது. ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு கவு எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட் ஒரு காலேஜில் வந்து ஒரு ஆயிரம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரம் பேர்த்தையும் கூப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா, ஒரு குறிப்பிட்ட கோர்ஸுக்கு மட்டும். அதனால அழைப்பு கன்ஃப அதாவது கவுன்சிலிங் வர சொல்லி கால் வர வந்தாவே அதே ஒரு பெரிய விஷயம்தான். அப்போ அப்படி கால் வந்தாவே நம்ம அட்மிஷன் கிடைச்சதா எடுத்துக்கலாமா சார் நிறைய பேர் கேட்குறாங்க. அது இல்லை. ஓகே, அப்படி கிடையாது. ஏன்னா நிறைய பேருக்கு கால் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிகாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கோர்ஸ்னா ஒரு கோர்ஸில் ஒரு அறுபது சீட் இருக்குன்னா ஒரு சீட்டுக்கு அஞ்சு பேர் அல்லது பத்து பேருங்கிற கணக்கு வச்சு உதாரணத்துக்கு அஞ்சு பேர் எடுத்துக்கலாம். ஒரு சீட்டுக்கு அஞ்சு பேர் அப்படின்னா அறுபது சீட்டுக்கு ஆறஞ்சு முப்பது, முந்நூறு பேரை கூப்பிடுவாங்க. நல்லா புரிஞ்சுதுங்களா? அறுபது சீட் இருக்குன்னா குறைஞ்சபட்சம் முந்நூறு, சில காலேஜில் ஐநூறு கூட கூப்பிடுவாங்க. ஏன்னா அந்த காலேஜில் அதிகமாக சேர்றதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க, லேட்டாக தான் சேருவாங்கிற மாதிரி இருந்ததுன்னா அட்மிஷனை முதல்ல கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஐநூறு பேர் கூட ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்லேயே வந்து அறுபது சீட்டு கூட கூப்பிடுவாங்க. அதனால நம்ம அறுபது சீட்டுக்கு ஐநூறு பேரை கூப்பிடுறப்ப நம்ம கன்ஃபார்ம் எப்படி சொல்ல முடியும் இல்லையா? நம்ம ரேங்க் படியும் கம்யூனிட்டி படியும் தான் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதனால அட்மிஷன் வந்து கன்ஃபார்ம் எப்போ ஆகும்னா கவுன்சிலிங் போய் நம்ம ஸ்டேஜ் வந்து நம்ம ரேங்க் படி நம்ம அவங்க முன்னாடி நின்று அட்மிஷன் டீமுக்கு முன்னாடி நிற்கிறப்போ அப்போ சீட் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கிறாங்கன்னு அப்படி கேட்குறாங்க இல்லையா, அப்போ தான் நம்ம சீட் வந்து அட்மிஷனாக கன்ஃபார்ம் ஆகுது. கவுன்சிலிங் வர சொன்னாவே வந்து நமக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம் இல்லை, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி கவுன்சிலிங்கில் வந்து போனால் கவுன்சிலிங்க்கு போனால் என்ன கேட்பாங்கன்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு டவுட்டு. அது இன்டர்வியூ மாதிரி இருக்குமா, இன்டர்வியூ மாதிரி இருக்குமா, நிறைய கேள்வி கேட்பாங்களா, அல்லது ப்ளஸ் டூவில் படித்த சப்ஜெக்ட்லேருந்து கூட கேள்வி கேட்பாங்களா, கேள்வி கேட்டு நம்ம பதில் சொல்கிற முறையை வச்சு தான் அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னெல்லாம் நிறைய டவுட் இருக்குது. அட்மிஷன்லாம் ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க, பயப்படவே வேண்டியது. அதெல்லாம் எக்ஸாமோட முடிஞ்சு போச்சு இல்லையா? அதனால காலேஜில் வர்ற அட்மிஷனுக்கு வர்றப்ப சப்ஜெக்ட் ரிலேட்டடாவோ அல்லது வேறு எது மாதிரியான பொது அறிவு சம்பந்தமாவோ எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. கவுன்சிலிங்க்கு நம்ம கட்டாப்படி ரேங்க் வந்திருக்கும், அந்த கம்யூனிட்டியில் ரேங்க் படி நம்ம லைனில் நிற்போம். ஒவ்வொருத்தராக கூப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தராக கூப்பிடுறப்போ நம்ம ரேங்க் வர்றப்ப தான் நமக்கு அந்த கவுன்சிலிங் வந்து நம்ம அட்டன் பண்றோம்னு அர்த்தம். இல்லைன்னா வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம்னு அர்த்தம். லைன்ல நின்றுட்டே இருந்தோம்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஸ்டேஜ் வந்து நம்ம அட்மிஷன் கமிட்டி முன்னாடி அப்பியர் ஆகுறோம். அப்போ வந்து சீட் இருக்கு அப்படின்னு சொல் சொன்னா ஜாயின் பண்றீங்களான்னு கேட்பாங்க. அந்த ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பாங்க. ஸோ கவுன்சிலிங்ல வேற எதுவுமே கேட்ப கேட்க மாட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம்னா ஜென்ரலாக கேட்பாங்க இல்லையா? இப்போ சப்போஸ் அட்மிஷன் உங்களுக்கு சீட் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கிறீங்களா? அப்படி ஜாயின் பண்றதா இருந்தால் இப்போ காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அதில் அப்பாலாம் பேரண்ட் கையெழுத்து போடணும், வந்திருக்காங்களா? ஸோ இது மாதிரி ஜென்ரலாக தான் இருக்குமே தவிர வேற எந்த வகையான கேள்விகளும் இருக்காது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் சொல்ல விஷயம் சொல்ல வந்த விஷயம் இந்த வீடியோ கொடுக்கறதுக்கான நோக்கமே என்னன்னா, கவுன்சிலிங் வர சொல்லி அழைப்பு வந்தாவே வந்து நமக்கு கன்ஃபார்மா, அதே நேரத்தில் வந்து கவுன்சிலிங் போனோம்னா என்ன கேட்பாங்க, இந்த ரெண்டுக்குமே விளக்கம் சொன்னதா நினைக்கிறேன். ஸோ இது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வேற ஏதாவது டவுட் வந்துன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? Thank you.